ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்த புராணம் படங்களுடன் விளக்கம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் என்ற புதிய தொகுப்பில் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers, subscribers of muruganadiargal YouTube channel. With blessing of Lord Shanmugar, I am going to present you the episode of Skanda Puranam with pictures and explanation in Tamil and English. Thank you very much for supporting me. Vetrivel Murugan Karohara, Vallimanal Karohara, Kachiyambadi Shanmuganar Karohara. அந்த பகுதிகளில் சூரபத்மன் பிறந்த கதையும் அவன் வளர்ந்த விதமும் பின்பு சிவபெருமானை வேண்டி தவம் புரிந்த வரை பார்த்தோம். மீண்டும் அடுத்தபடியாக நடப்பதை பார்ப்போம். Last episode we see how Surapadman born and then he went for Shiva's blessing for his spiritual life and Asura's life. Now we will see the next episode. Thank you very much for supporting me.
ஓம் சரவண பவ.
சிவபெருமானின் அருளை வேண்டி கடும் தவம் புரிந்த சூரபத்மன் அக்னிக்கு தன்னை இரையாக்கி சிவனை திருப்திப்படுத்த நினைத்தான். Surapadman efforts did not bear fruit, so he eldest to jump into the sacrificial fire. But the next moment, Shiva saved and asking, why you are sacrificing yourself? அடுத்த நிமிடம் சிவபெருமான் சூரபத்மன் முன்பு தோன்றி அவரை காத்து, ஏன் இந்த விபரீதமான முடிவுக்கு வந்தீர்கள் என்று கேட்டார். Surapadman answered, Lord, I want to be the master of the universe. I want to have a body that will not perish. Surapadman அதற்கு, ஏன் ஈரேழு உலகங்களையும் காக்கும் ஆளும் திறமை எனக்கு வேண்டும், அல்லது யாராலும் என்னை அழிக்க முடியாத அளவுக்கு நல்ல உடம்பும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் சிவனிடம். சிவபெருமான், யாரும் இந்த உலகத்தில் அழியா வரம் பெற்றிருக்க முடியாது, அதனால் உங்களுக்கு உலகத்தை ஆளும் உரிமையும் என்னை தவிர என் உடம்பை தவிர வேறு யாரும் அழிக்க முடியாது என்ற வரத்தையும் தருகிறேன் என்றார். Lord Shiva told, no one can Have an immortal body, but you will be invisible and rule the universe for a long time to come. You shall not be defeated any power except mine.
Om Saravana Bhava.
After got blessing from Lord Shiva, Surapadman and his brothers come to his mother Maya. At last, my dream will be come to true, Maya told. Yes, we don't have to fear anyone. We'll soon drive the Devas out of the heaven. மாயாவிடம் சிவனின் வரம் பெற்று வந்த சூரபத்மன் மாயா பூரித்து நின்றார். அதற்கு சூரபத்மன், நாம் யாருக்கும் பயப்பட தேவையில்லை, கூடிய சீக்கிரத்தில் தேவர்களை சிறையெடுத்து அவர்களை துன்பப்படுத்துவேன் என்று கூறி அம்மாவிடம் ஆசீர்வாதம் பெற்றான். மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.